இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு சுவையான கொள்ளு பருப்பு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசையோட சாதத்தோட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொள்ளு நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த கொள்ளு பருப்பை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு கொள்ளு எடுத்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நாம் ஒரு நாலு டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் நம்ம ஊற வச்ச கொள்ளை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி கொள்ளு முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஏழு டு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஏழு டு எட்டு விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொள்ளை எடுத்துக்கலாம் விசில் போட்டுன்னு. இப்போ எட்டு விசில் வந்துடுச்சு, விசில் இறங்கிருச்சு. இப்போ பாருங்கள், கொள்ளு ரொம்ப நல்லா வெந்து மாவாட்டம் வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம கொள்ளு துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம், புளி, ஜீரகம், மிளகு, மல்லி, கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் வந்து ஒரு அரை கப்பு சின்ன வெங்காயம், பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல் எடுத்துக்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, மிளகு பத்து மிளகு, புளி வந்து சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். தனியா வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம வதக்கிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் பத்து, பெருசாக இருந்தால் அஞ்சு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா இது பாதி வதங்கட்டுன்னு நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாதி வதங்கிருச்சு. ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, மிளகு பத்து, தனியா ஒரு டீஸ்பூனு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதோட மிளகா அஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, புளி சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். நல்லா பிச்சு போட்டு சேர்த்து எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறு வறுப்பட்டு செவந்து வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுப்பட்டு வரணும்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம வறுத்து செஞ்சோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வறுத்து செஞ்சால் தான் நல்லா சுவை வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ வறுப்பட்டு வந்துருச்சு. நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் மறுபடியும் சின்ன வெங்காயம் பச்சையாக சேர்த்துருக்கேன். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ நம்ம வதக்கி வச்ச பொருளெல்லாம் ஆறிடுச்சு, அதையும் சேர்த்துக்கலாம். கொள்ளும் நல்லா ஆறி வந்துருச்சு. ஒரு கப்பு கொள்ளு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு முன்னையே சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கணும். தண்ணி வந்து கொள்ளு பருப்பு வேக வச்சதுலேயே தண்ணி இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சுடு தண்ணி லைட்டாக வெது வெதுன்னு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து பரப்பரன்னு அரைக்கக்கூடாது, மீடியமாக அரைச்சிக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூனு. இதையெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்தோடனையும் நம்ம எடுத்து தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்னியோடு சேர்த்துடலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், சுட சுட சாதத்தில் நல்லா நெய் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு முறை இது மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.